புதுச்சேரியை சேர்ந்தவர் ஆனந்தவேலு. இவர் puducherry ஐஆர்பி காவல் படை பிரிவில் தலைமை காவலராக கடந்த மூன்று ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். ஆனந்தவேலு காவலராக இருந்தாலும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர். தற்போது இவர் போக்குவரத்தை சரி செய்யும் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளார். இவர் ஹெல்மெட் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஹெல்மெட் அணிந்து வந்த அனைவருக்கும் சிக்னலில் நின்று பேனா குடித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அதுபோன்று ஹெல்மெட்டின் அவசியம் குறித்து தனது முதுகில் பேனர் கட்டி சிக்னல் என்று போக்குவரத்து சரி செய்தபடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்நிலையில் puducherry இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் சிக்னல் இல்லாததால் தானே சிக்னலாக மாறி கியூட்டாகவும் ஸ்டைலாகவும் போக்குவரத்து சரி செய்து கொண்டிருந்தார். அப்போது சிக்னலில் காத்திருந்த பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் போக்குவரத்து சரி செய்து கொண்டிருந்தார். அதாவது வெயில் என்று கூட பாராமல் சிக்னலாக ஆடி ஓடி நடனமாடுவது போல் நின்று கொண்டு நான்கு சிக்னலையும் ஒரே ஆளாக நின்று சரி செய்து அனைவருக்கும் வணக்கம் செலுத்துவது போன்றும் பணிந்து செல்வது போன்றும் ஸ்டைலாகவும் கியூட்டாகவும் நின்று வாகன ஓட்டிகளை அனுப்பி வைத்தார்.